ஓகே குட்டீஸ், இப்போ அடுத்ததா நாம உயிரெழுத்துக்கள் என்னெல்லாம் பார்த்தோம் சொல்லுங்க? பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள் பார்த்தோம் இல்லையா? அந்த உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டுலையும் தொடங்குற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நம்ம பார்க்க போறோம். உதாரணமா அ அப்படின்னா அதுல தொடங்குற சில வார்த்தைகள் பார்க்க போறோம். ஆ அதுல தொடங்குற சில வார்த்தைகள் பார்க்க போறோம். இந்த மாதிரி பன்னிரெண்டு எழுத்துக்களையும் தொடங்குற வார்த்தைகளை பார்க்க போறோம். நான் உங்களுக்கு ஒண்ணுன்னா சொல்லி கொடுக்குறேன், போலாமா? ஓகே குட்டீஸ், இப்போ நாம முதலாவது உயிரெழுத்து அ அதுல தொடங்குற சில வார்த்தைகள் பார்க்க போறோம். நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், கவனமா பாருங்க. முதல் வார்த்தை அம்மா. அ இம் மா, அம்மா. அடுத்தது அப்பா. அ இப் பா, அப்பா. அடுத்த வார்த்தை அண்ணன். அ இன் ந இன், அண்ணன். அடுத்த வார்த்தை அக்கா. அ இ கா, அக்கா. அடுத்த வார்த்தை அணில். அ நி இல், அணில். ஓகே குட்டீஸ், அடுத்த உயிரெழுத்து என்ன? ஆ. அதுல தொடங்குற சில வார்த்தைகளையும் நாம பார்க்கலாமா? அதையும் சொல்லிக் கொடுக்குறேன், கவனமா பாருங்க. முதல் வார்த்தை ஆறு. ஆறு, ஆறு. அடுத்த வார்த்தை ஆடி. ஆ டி, ஆடி. அடுத்த வார்த்தை ஆமை. ஆ மை, ஆமை. அடுத்த வார்த்தை ஆரஞ்சு. ஆ ர இன் சு, ஆரஞ்சு. அடுத்த வார்த்தை ஆந்தை. ஆ இன் தை, ஆந்தை. ஓகே குட்டீஸ், அடுத்த உயிரெழுத்து என்ன? இ. அதுல சில வார்த்தைகள் இப்ப நம்ம பார்க்கலாமா? முதல் வார்த்தை இலை. இ லை, இலை. அடுத்த வார்த்தை இசை. இ சை, இசை. அடுத்த வார்த்தை இமை. இ மை, இமை. அடுத்தது இனிப்பு. இ நி இப் பு, இனிப்பு. அடுத்த வார்த்தை இரண்டு. இ ர இன் டு, இரண்டு.
ஓகே குட்டீஸ், அடுத்த உயிரெழுத்து என்ன? ஈ. அதுலேயும் இதே மாதிரி சில வார்த்தைகள் பார்க்கலாமா? ஓகே, சொல்லி கொடுக்குறேன், கவனமா பாருங்க. முதல் வார்த்தை ஈ. பாருங்க, ஈ. அடுத்த வார்த்தை ஈட்டி. ஈ இ டி ஈட்டி. அடுத்த வார்த்தை ஈகை. ஈ கை ஈகை. ஓகே குட்டீஸ், அடுத்த உயிரெழுத்து என்ன? உ. அதுல சில வார்த்தைகள் பார்க்கலாமா? நான் சொல்லி கொடுக்குறேன், கவனமா பாருங்க. முதல் வார்த்தை உலக்கை. உ ல இ கை உலக்கை. அடுத்த வார்த்தை உருவம். உ ரு வ இம் உருவம். அடுத்த வார்த்தை உப்பு. உ இப் பு உப்பு. ஓகே குட்டீஸ், அடுத்த உயிரெழுத்து என்ன? ஊ. அதுலேயும் இதே மாதிரி சில வார்த்தைகள் பார்க்கலாமா? ஓகே, கவனமா பாருங்க. முதல் வார்த்தை ஊசி. ஊ சி ஊசி. அடுத்த வார்த்தை ஊதல். ஊ த இல் ஊதல். அடுத்த வார்த்தை ஊர். ஊ இர் ஊர். ஓகே குட்டீஸ், அடுத்த உயிரெழுத்து என்ன? ஏ. அதுலேயும் இதே மாதிரி சில வார்த்தைகள் பார்க்கலாம், கவனமா பாருங்க. முதல் வார்த்தை எட்டு. ஏ இட்டு எட்டு. அடுத்த வார்த்தை எலி. ஏ லி எலி. அடுத்த வார்த்தை எண்பது. ஏ எண் ப து எண்பது. ஓகே குட்டீஸ், அடுத்த உயிரெழுத்து என்ன? ஏ. அதுலேயும் இதே மாதிரி சில வார்த்தைகள் பார்க்கலாமா? ஓகே, கவனமா பாருங்க. மறுபடியும் முதல் வார்த்தை என்னன்னு தெரியுமா? ஏழு. ஏழு ஏழு. அடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? ஏணி. ஏ நீ ஏணி. அடுத்து ஒரு வார்த்தை பார்க்கலாமா? அடுத்த வார்த்தை ஏரி. ஏ ரி ஏரி.
ஓகே குட்டீஸ், அடுத்த உயிரெழுத்து என்ன? ஐ. அதுலேயும் இதே மாதிரி சில வார்த்தைகள் பார்க்கலாமா? முதல் வார்த்தை ஐந்து. ஐ இன் து ஐந்து. அடுத்த வார்த்தை ஐவர். ஐ வ இர் ஐவர். அடுத்த வார்த்தை ஐம்பது. ஐ இம் ப து ஐம்பது. அடுத்த உயிரெழுத்து என்ன? ஓ. அதுலேயும் சில வார்த்தைகள் நம்ம பார்க்கலாமா? சொல்லிக் கொடுக்குறேன், கவனமா பாருங்க. முதல் வார்த்தை ஒன்று. ஓ இன் று ஒன்று. அடுத்த வார்த்தை ஒன்பது. ஓ இன் ப து ஒன்பது. அடுத்த வார்த்தை ஒட்டகம். ஓ இட் ட க இம் ஒட்டகம். ஓகே குட்டீஸ், அடுத்த உயிரெழுத்து என்ன? ஓ. அதுலேயும் இதே மாதிரி சில வார்த்தைகள் பார்க்க போகிறோம். போலாமா? கவனமா பாருங்க. முதல் வார்த்தை ஓணான். ஓ நா இன் ஓணான். அடுத்த வார்த்தை ஓநாய். ஓ நா இ ஓநாய். அடுத்த வார்த்தை ஓடம். ஓ ட இம் ஓடம். ஓகே குட்டீஸ், அடுத்த உயிரெழுத்து என்ன? ஔ. அதுலேயும் இதே மாதிரி சில வார்த்தைகள் பார்க்க போகிறோம். போலாமா? முதல் வார்த்தை என்ன தெரியுமா? ஔவை. ஔ வை ஔவை. அடுத்த வார்த்தை ஔடதம். ஔ ட த இம் ஔடதம். ஓகே குட்டீஸ், இப்போ நாம உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு எழுத்துக்கள்லையும் தொடங்குற வார்த்தைகளை அழகா தெளிவா பார்த்து முடிச்சிட்டோம்.